நடிகர் ரவி மோகனுக்கும் அவருடைய மனைவிக்கும் இருக்கிற பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போனாலும் இப்போது புதுசாக ரவி கூட ஜோடி சேர்ந்திருக்கிற அந்த கெனிஷா யார் அப்படிங்கிற தேடலும் அதிகமாகிட்டே தான் போகுது. ஸோ அதன்படி இந்த வீடியோவில் அந்த கெனிஷா யார் அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ரவி மோகனும் அவரோட மனைவியாக இருந்த ஆர்த்தியும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் தங்களோட விவாகரத்தை அறிவித்தாங்க. ஆர்த்தியுடைய தாயாரான சுஜாதா விஜயகுமார் ரவி மோகனுடைய கால்ஷீட்டை முடிவு செய்கிறதாகவும் தன்னுடைய சமூக வலைத்தள கணக்குகளை முடக்குவதாகவும் சில தகவல்கள் வெளியாச்சு. அவருடைய தொல்லை காரணமாகத்தான் ஆர்த்திக்கும் ரவி மோகனுக்கும் இடையே பிரிவு ஏற்பட்டதாக சொல்லப்படுது. ஆனால் மறுபக்கம் கெனிஷா அப்படிங்கிற பாடகி கூட ரவி மோகன் மிகவும் நெருக்கமாக பழகி வருவதாகவும் அதனால தான் ஆர்த்திக்கும் ரவி மோகனுக்கும் இடையே பிரிவு ஏற்பட்டதாகவும் கிசு கிசுக்கள் வெளிவந்தன. ஆனால் ரவி மோகன் தான் கெனிஷா கூட நட்பாக மட்டுமே பேசி பழகி வருவதாக கூறியிருந்தார். ஆனால் சமீபத்தில் நடந்த தயாரிப்பாளர் ஐசரி கணேஷுடைய மகள் திருமண விழாவில் ரவி மோகனும் கெனிஷாவும் ஜோடியாக கலந்துக்கிட்டாங்க. இந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலான நிலையில் இருவரும் காதலித்து தான் வராங்க அப்படின்னு ரசிகர்களுடைய பேச்சுக்கள் அடிபட்டுச்சு. இப்படி இருக்கும்போது யார் இந்த கெனிஷா, இவரும் ரவி மோகனும் எப்படி சந்திச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது குறித்தான பல விஷயங்கள் வெளியாகியிருக்கு. அதன்படி கெனிஷாவுடைய முழு பெயர் kenishaa francis. இவர் அடிப்படையில் ஒரு ஹீலர் தெரபிஸ்டாக இருக்காங்க. அதாவது உளவியல் நிபுணர், மன அழுத்தத்திற்கு உள்ளானவர்களை குணப்படுத்துகிறவங்க. ஆனால் ஒரு பக்கம் பாடல், நடனம் அப்படிங்கிறதையும் கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மேடை பாடகியாகவும் அதே சமயம் மறுபக்கம் ஹீலர் தெரபிஸ்டாகவும் தன்னோட கரியரை அமைச்சுக்கிட்டாங்க. இப்படி இருக்க ஒரு நாள் ரவி மோகன் தான் மன அழுத்தத்தில் இருக்கிறதா சொல்லி கெனிஷா கிட்ட சிகிச்சைக்காக வந்திருக்காராம். அதன் மூலமாக தான் ரெண்டு பேரும் முதன் முதலாக சந்திச்சுக்கிட்டாங்க. அதன் பின் ரெண்டு பேரும் நெருக்கமாக பழக ஆரம்பித்தாங்களாம். குறிப்பாக கெனிஷா சொந்தமாக கிளினிக் தொடங்குவதற்கு ரவி மோகன் உதவி செஞ்சுருக்காரு. இப்படி தான் ரெண்டு பேரும் பழக தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரவி மோகன் கெனிஷா கிட்ட ஹீலர் தெரப்பிக்கு வந்ததே அவருடைய மாமியார் கொடுத்த தொல்லையால் ஏற்பட்ட மன உளைச்சல் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இருக்கும்போது சமீபத்தில் கெனிஷாவும் ரவி மோகனும் தயாரிப்பாளர் ஐசரி கணேஷுடைய மகள் திருமண விழாவில் கலந்துக்கிட்டப்போ வெளியான ஃபோட்டோ ஷூட்டும் அவங்க ரெண்டு பேரும் வந்திருந்த ஆடை அலங்காரமும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய சலசலப்பை உண்டாக்கியிருக்கு. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல சினிமா விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.